முதல் வணக்கம் நேயர்களுக்கு என்னோட காலை வணக்கம். நான் உங்க டாக்டர் ஆஷா லெனின். உணவே மருந்து அப்படின்ற தலைப்புல இன்னைக்கு முதல்ல நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து இளநீர். இளநீர் வந்துட்டு பிலிப்பைன்ஸ் நாட்டில் வந்து ட்ரீ ஆஃப் லைஃப்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து வாட்டர் ஆஃப் லைஃப்னு சொல்வேன். ரொம்ப கவனக்குறைபாடோட நம்ம வந்து அதை அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏன்னா நம்மளோட வீட்டில் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சேஃபாக கொடுக்கக்கூடிய ஒரு பானம் வந்து இளநீர். இப்போது நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஒரு வயிறு அப்செட் ஆயிடுச்சு, இல்லை நம்மளுக்கே ஒரு வயிறு அப்செட் ஆயிடுச்சு, நம்ம வயிற்றை கொஞ்சம் அமைதிப்படுத்தணும், இல்லை வயிற்றுல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றணும் அப்படின்னு சொன்னால் உடனே இளநீர் வாங்கி குடிக்கணும். இளநீரில் வந்து அர்ஜினைன் அப்படின்ற சத்து பொருள் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற உறுப்புகள் மட்டும் இல்லாமல் உடல் தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் சீராக போகிறதுக்கு இந்த அர்ஜினைன் உதவுது. என்னோட வயிற்றுல டாக்ஸின்ஸ் இருக்குது, நச்சுக்கள் இருக்குது. இப்போ என் குழந்தை வந்து என் பையன் வந்து ஸ்கூல் போகிறான், காலேஜ் போகிறான், வெளியில் நிறைய சாப்பாடு சாப்பிட்றாங்க, உடம்புல நிறைய டாக்ஸின்ஸ் அக்யூமுலேட் ஆயிடுச்சு. இந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேற்றணும்னா இளநீர் குடிக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா உப்பு அதிகம், அதாவது சோடியம் அதிகம் உள்ள உணவுகளை குழந்தைங்கள்லேருந்து இப்போது வெளியே போகிற பிள்ளைங்களாம் ஈஸியாக ஒரு பேக்கெட்டில் உள்ள ஏதோ ஒரு சிப்ஸ் ஐட்டம் உப்பு அதிகம் உள்ளதை சாப்பிட்றாங்க. அதனால அந்த சோடியம் என்ன பண்ணுதுன்னா உடம்புல நீர் தேக்கத்தை கூட்டுது. ஸோ வெயிட் போடுறாங்க. அந்த மாதிரி நீர் தேங்காமல் உடம்புல இருக்கிற நீர்ச்சத்துக்கள் வெளியேறணும் அப்படின்னு சொன்னால் இந்த இளநீர் குடிக்கும் போது யூரின் பெருக்கி என்கிட்ட கூட்டிகிட்டு வருவாங்க குழந்தைங்கள, டாக்டர் பையன் யூரினே போக மாட்டேங்கிறான் சரியாவே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொல்வேன், நீங்கள் இளநீர் கொடுங்க. இளநீர் வந்துட்டு நீர் பெருக்கி, வெறும் நீர் பெருக்கின்னு சொல்கிறத விட இதில் நிறைய ஃபைபர் இருக்கிறனால நம்மளுடைய மோஷன், உடம்புல கழிவுகள் சேர்ந்ததுன்னா உடம்புல வியாதிகள் உருவாகும். என் குழந்தை 4 நாளைக்கு ஒரு தடவை, 5 நாளைக்கு ஒரு தடவை மோஷன் போகிறாங்க. ஏன் பெரியவங்களே டெய்லி வந்துட்டு அந்த கழிவுகளை வெளியேற்றாமல் இருக்காங்கன்னு சொன்னால் இளநீர் ரெகுலராக குடிக்கும் போது ஹைட்ரேஷன், இப்போ நம்ம ஒரு சுவிட்சு போட்டால் மோட்டரில் போய் தண்ணி விழுது இல்லையா, அந்த மாதிரி சுவிட்சு போட்ட உடனே மோஷன் வந்து வெளியே வந்து விழாது. உடம்புல ஈரப்பதம் மாய்ஸ்சர் நிறைய இருந்ததுன்னா இந்த கழிவுகள் அழகாக வழுக்கிட்டு வரும். 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை மோஷன் போகிறது, காலைல எந்திரிச்சோன்னே போகாமல் இருக்கவங்களுக்கு ரெகுலராக நீங்கள் இளநீர் கொடுத்து பாருங்களேன், அவங்களுக்கு குடல் புழுக்கள் மட்டும் சரியாகிறது இல்லாமல் இந்த மோஷனும் ஃப்ரீயாக போகும். என்னங்க சொல்கிறீங்க, வேப்பிலை அந்த மாதிரி கசப்பான ஐட்டம் சாப்பிட்டதுன்னா வயிற்றுல இருக்கிற பூச்சிகள் போகும், இளநீர் நொங்குலாம் பூச்சிகள் போகுமானா கண்டிப்பாக போகுங்க. உடம்புல இருக்கிற அந்த புழுக்கள் வந்து கொல்றதுக்கு இந்த இளநீர் ரொம்ப உதவுது. சரி, இப்போ என் குழந்தைக்கு வந்து ஒரு தீராத வயிற்றால போகுது, ஒரு டயரியாவோ இல்லை ஒரு ஃபீவரோ இருக்குது, டூர் போகிறோம், ஒரு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், அந்த இடத்துல வந்து டாக்டர் கிட்ட போய் ட்ரிப்ஸ் போடுற வரைக்கும் வெயிட் பண்ணணுமானா கிடையவே கிடையாதுங்க. அதுக்காக தான் நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த சின்ன சின்ன டிப்ஸ் நாங்கள் இந்த விஜய் டிவி மூலியமாக கொடுக்கறதுல உங்கள் இடத்துல இருந்தே நீங்கள் உங்கள் குழந்தைக்கு ஒரு முதலுதவி பண்ணுறது இல்லாமல் இதை பற்றின அறியாமையை விளக்குறது தான் எங்களோட மோட்டோ. உங்களுக்கு நல்ல விழிப்புணர்வு மட்டும் இல்லை, படிப்பினை கொடுக்குறோம்.
ஒரு விஷயத்தை வந்துட்டு நீங்கள் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டும் போது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட குழந்தைகளும் உங்களோட தலைமுறைக்கும் நீங்கள் கடத்தணுன்றது தான் இதோடைய குறிக்கோள். அப்படி என்ன கடத்த போறீங்க? ஒரு இடத்துக்கு போறீங்க, குழந்தைக்கு வயித்தால போகுது, டாக்டர் ரீச் பண்ண முடியல, ராத்திரியா இருக்கு, இல்லை உங்களுக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் தூரத்தில் இருக்கு. முதல்ல உங்க குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய சேஃபான ஃபர்ஸ்ட் எய்ட் வந்து இளநீங்க. இளநீயை ரெகுலராக நீங்கள் குடிக்க வைக்கும் பொழுது குழந்தைங்களுக்கு தேவையான எலக்ட்ரோலைட்ஸ் உடம்புல சேர்ந்துருது. எல்லா சத்துக்கள், எல்லா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் இருக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் ஒரு வெறும் டீஹைட்ரேஷன்ல பல குழந்தைகளை அந்த காலத்துல பறி கொடுத்துருக்காங்க. அதை பத்தின அறியாமைனால. இன்னைக்கு இவ்வளோ விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு முக்கியமான காரணம் வந்து என் குழந்தை மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் கிட்னி கல்லு கிட்னி கல்லுன்னு 6 வயசு 5 வயசு குழந்தைங்களெல்லாம் கிட்னி கற்களுக்காண்டி கூட்டிட்டு வருவாங்க. ரொம்ப வேதனையா இருக்கும். ஏன் குழந்தைங்களுக்கு ஒரு இளநீ கொடுத்திருந்தா அட்லீஸ்ட் இந்த கற்கள் வந்து கரையிறதுக்கு உதவும்ல. எவ்வளோ பேர் வந்துட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நோன்பு வைப்பாங்க என்னோட முஸ்லீம் தோழர்கள்லாம். நான் அப்போ சொல்வேன், நோன்பு திறந்த உடனே நீங்கள் பாதாம் பிசன், சப்ஜா சீட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்ற மாதிரி தயவு செஞ்சு இந்த வெயில் காலங்களில் இளநீர் குடிச்சிருங்க. ஏன்னா இந்த நோன்பு காலம் முடிஞ்ச உடனே எல்லாருமே கல்லுக்காண்டி ட்ரீட்மெண்ட் வருவாங்க. அப்போ நான் உங்களுக்கு சொல்வேன், நீங்கள் வந்துட்டு காலையிலேருந்து நோன்பு இருக்கும் பொழுது சாயந்தரத்தில் ஒரு அட்லீஸ்ட் 2 இளநீ குடிச்சிங்கன்னா இந்த கற்கள் உருவாகிறது மட்டும் தடுக்காதுங்க, உடம்புக்கு தேவையான எலக்ட்ரோலைட்ஸ், சோர்வாக டயர்டாக அப்படியே ஒரு தோய்ந்து போன நிலைமை இருக்கும்போது அவங்க ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக உடனே இருக்கிறதுக்கு கடவுள் கொடுத்த ஒரு அமிர்தமான பானம்னு நான் சொல்வேன் இந்த இளநீரை. இந்த இளநீர் வந்துட்டு கிட்னி கற்கள், வெயிட் குறைக்க நினைக்கிற பெண்கள், இப்போ நான் வந்து வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்துட்டு உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால் குறையணும், நான் அப்போ வந்துட்டு பெஸ்ட் ட்ரிங்காக இளநீர் குடிச்சிட்டு நான் எலக்ட்ரோலைட்ஸ் எல்லாம் பேலன்ஸ் பண்ணிட்டு குறைவான அளவு சாப்பாடு சாப்பிட்டாலும் என்னால் ஒரு நாள் முழுக்க வேலை பார்க்க முடியும். சப்போஸ் நீங்கள் சர்க்கரை நோயாளிகளாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இளநீர் குடித்தா உங்களோட சுகர் லெவல் கூடலாம். அப்போ என்ன பண்ணணும்னா, எப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு மீல் ஸ்கிப் பண்ணுறீங்களோ, இல்லை உங்களுக்கு ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கு, எலக்ட்ரோலைட்ஸ் பேலன்ஸ் வந்து கம்மியாக இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் காய்ச்சல் இருக்குது, ஒரு லூஸ் மோஷன் போகுது, அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் கண்டிப்பாக இளநீர் எடுத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இளநீர் எடுக்கும் பொழுது சர்க்கரை அளவு கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய இட்லி தோசை, இப்போ 4 இட்லி சாப்பிட்டு ஒரு இளநீ குடிப்பேன்னா ஒரு இட்லி சாப்பிட்டுட்டு 1 மணி நேரம் கழிச்சு ஒரு இளநீ குடிங்க. அப்போ சுகர் டக்குன்னு ஸ்பைக் ஆகாமல் இருக்கும். இன்னைக்கு நீங்கள் இளநீயை பற்றி பார்த்தீங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிந்து சாப்பிட்டால் உணவே மருந்து, அளவில்லாமல் சாப்பிட்டால் மருந்தே உணவு. நன்றி.